Pandian store new promo ரொம்பவே மனசுடைஞ்சு போகிறாங்க. செந்தில் இருந்துட்டு அப்பா கிட்ட இப்படி பேசிட்டோன்னு சொல்லிட்டு போய் மன்னிப்பு கேட்குறாங்க. ஆனால் பாண்டியன் அவாய்ட் பண்ணுறாங்க செந்தில. அதனால ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. செந்தில் இருந்துட்டு, மீனா நான் பேசின தப்பே இல்லை மீனா, நீ ஏன் போய் மன்னிப்பு கேட்க சொல்லிட்டு இருக்கடி, நீ சொன்னதுனால மாமா அத்தையும் எந்த அளவுக்கு மனசு உடைஞ்சு போனாங்க தெரியுமான்றாங்க. அதெல்லாம் புரியாமல் ஏன்டா இப்படி பண்ணிட்டு இருக்க, நான் ஏதோ பண்ண, நான் சரியாக தான் பண்ணிட்டு இருக்கேன்னுவாங்க. ஆனால் பாண்டியன் வந்து கடைக்கு போனாலே அவங்களால வந்து கொஞ்சம் கூட வந்து ரிலாக்ஸாக இருக்க முடியல. செந்தில் சொன்ன வார்த்தைகள் தான் அவங்க ஞாபகத்துக்கு வருது. உடனே அந்த கடையில் என்ன ஆச்சு பாண்டியா, ஏன் ஒரு மாதிரி இருக்கான்றாங்க. இன்னைக்கு செந்தில் என்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்டான், அதுலேருந்து என்னால் வெளியே வரவே முடியலையே மாமா, என்ன ஆச்சுன்றாங்க. அப்புறமா செந்தில் பேசின எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. செந்திலா இப்படிலாம் பேசினாமா மனசு அந்த அளவுக்கு கஷ்டமாயிடுச்சுன்றாங்க. சின்ன வயசுலேருந்து அவங்களுக்காக தானே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை தானே செய்கிறான். ஆனால் இன்னைக்கு அவன் பேசினதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ மனசுக்கு சங்கடமாக போயிடுச்சுன்ட்டு மனசில் இருக்கிற எல்லா விஷயங்களையும் சொல்லி ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு பாண்டியா, அதெல்லாம் நினச்சிட்டு பெருசாக கவலைப்படாத, எல்லாமே சரியாகிடும் அப்படின்றாங்க. என்னால் அதிலிருந்து வெளியே வர முடியலன்ட்டு அவங்க மனசுல இருக்க பாரத்தெல்லாம் சொல்லி புலம்பிட்டு இருக்காங்க. கேட்டு ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணுறாங்க. செந்திலும் கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்கலான்னுவாங்க. சரவணன் கடைக்கு வந்தாப்பா அதை பற்றி யோசிக்காதீங்க. இல்லடா சரவணா, எனக்கு வீட்டுக்கு வரவே பிடிக்கலடா, அவனை நான் எவ்வளோ செல்லம் கொடுத்து வளர்த்துனேன், அவன் ஆசைப்படி தானே எல்லாம் பண்ணான், ஆனால் மனசுல இவ்வளோ விஷயங்களை வச்சுட்டு அவனுக்கு எல்லாத்தையும் போட்டு உடைச்சிட்டான்டா அப்படின்ட்டு ஃபீல் பண்ணுறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுது நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.